வணக்கம். நேற்று கலட்டின இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் மழுங்கிருந்துச்சி. அது வந்து மோட்டாருக்கு வந்து சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டோடு அப்படியே எடுத்தாச்சு வெளியே. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் வெல்டு பண்ணி அந்த கேப் ஃபுல்லாகவே லோட் பண்ணோம். லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லேத் மிஷினில் லெவல் பண்ணிவிட்டு டீத் போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் நம்ம கேஸ் வெல்டு பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு லோட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கேஸ் வெல்டு பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே லோட் பண்ணிட்டோம். கேப் ஃபுல்லாகவே கேப் ஃபுல்லாக ஃபுல் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டு லெவல் பண்ணணும். ஒரே லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் எயிட்டி டிகிரி ப்ளஸ் அந்த டயா வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கிற மாதிரி பண்ணணும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒழுங்காக வராது. லேத் மிஷினில் போட்டு டீத் போட்டாச்சு. கம்ப்ளீட்டாக பதினாலு டீத் வரும் இதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புஷ்ஷு போடும்போது உட்காராது, ரொட்டேட் ஆனால் ரொட்டேட் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகுது. கையில் டைட் பண்ணுறதுக்கு கையில் லூஸ் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக பிடிக்கும். இது உட்காந்து ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகும், நல்லா லாக் ஆகிக்கிச்சு. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீத் பக்காவாக போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பம்போட சென்டர் சாஃப்ட்டும் போயிடுச்சு. அதில் வந்து இம்ப்ளர் ஃபிட் பண்ணிவிட்டு பம்பு மோட்டர் ஜாயின் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் வேலை முடிஞ்சது. எல்லாமே போட்டு மோட்டார் ரன் பண்ணியாச்சு. எம்டியாக டீத் எல்லாம் போட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளரோட செட்டு இது ஃபுல்லாகவே டேமேஜ், பூரா எல்லாம் உருகி ஒட்டிடுச்சு, வெளியே வரல. சாஃப்ட்டும் கட்டாகி போச்சுங்க. அதனால் புது சாஃப்ட் லேத்தில் கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணி போட்டாச்சு. அது மேலே ஃபில்ட்ரு, இது பழைய செட்டு லெஃப்டில் இருக்குது, ரைட்டில் இருக்குது புது செட்டு. பம்புக்குள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். புது இம்ப்ளர் செட்டு சென்டர் ஷாப்பில் லோட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பம்போட பாடிக்குள்ளே இன்செர்ட் பண்ணிவிட்டு மோட்டரையும் பம்பையும் கனெக்ட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுது, ஷேக் ஆகுதா, சைடில் வந்து பார்த்திங்கன்னா டச் ஆச்சு அப்படின்னா இந்த ஃபில்டருக்குள்ளே இருக்கிற இருக்கிற சென்டர் இந்த லப்பர் வந்து பார்த்திங்கன்னா தேஞ்சு போயிடும். ஷேக் ஆகி ஓடுது, இல்லை சாப்பிட்டு என்ன பெண்ட் இருக்குது அப்படின்னா அதை நம்ம செக் பண்ணணும். ஆர்பிஎம்மையும் செக் பண்ணி ஆகணும். செக் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. மோட்டாரோட சாஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றி டீத்து போட்டாச்சு. இம்ப்ளர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இம்ப்ளருமே புது set, filter, centre shaft, bush எல்லாமே புதுசாக போட்டாச்சு. இப்போ ஆன் பண்ண போகிறோம். டைம் இப்போ அஞ்சு மணி ஆக போகுது. வெயில் மீடியமான வெயில் தான்.
தண்ணியை நல்லாவே வந்து பம்ப் பண்ணிகிட்ருக்கு. இது ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் லிட்டர் தண்ணி பம்ப் பண்ணும். ஆயிரத்தி ஐநூறு what BLDC motor. ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போட்ட மோட்டார் இது. நல்லாவே வந்து தண்ணி பம்ப் பண்ணிகிட்ருக்கு. வெயில் இருந்து நல்லாயிருக்கும். மூணு பேனல் தான், அதுதான் அழுக்காக இருக்குது. இன்னும் நம்ம மேலே ஏற்றலை பேனலை. ஒர்க்கு சர்வீஸ் ஒர்க் இருக்கிறதுனால கீழே தான் வச்சுருக்கோம். நெல் வயல் ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல எடுத்து வச்சுருக்கோம். நல்லாவே தண்ணி பம்ப் பண்ணிட்டு இருக்கு. டெஸ்டிங் ஓட்டிட்டு இன்னைக்கு கஸ்டமர் டெலிவரி கொடுத்தோம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கலாம் நீங்கள். இது எல்லாமே ஃபுல் செட்டு புதுசாக போட்டது எல்லாமே. மதர் போர்டு அந்த செட்டப் எதுவும் போடல, நல்லா தான் இருக்குது. பேரிங் எல்லாம் மேலே பம்பு பாடி மட்டும் தான் மற்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக புதுசாக போட்டிருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.